என்ன விநாயகம், வந்ததுலேருந்து ரொம்ப அமைதியாக இருக்கியே, என்ன செய்கிறதா உத்தேசம்?
எனக்கு சில கேள்விகள் இருக்கு அண்ணாச்சி, அதெல்லாம் உங்ககிட்ட கேட்கலாமா, உங்களால் பதில் சொல்ல முடியுமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அடங்கொக்கா மக்கா, கேளுடா, என்னால் முடிஞ்சால் பதில் சொல்லுதேன்.
அதாவது வறுமையின் நிறம் சிவப்புங்காங்களே, அப்போ பொறுமையின் நிறம் என்ன சொல்ல முடியுமா தாங்கள்?
ஒருமைக்கு நிறம் எனக்கு தெரிஞ்சு இருக்க மாதிரி இல்லைடா தம்பி. அளவு சொல்லியிருக்காங்க. என்ன அளவு தெரியுமா? ஒருமை கடலினும் பெரிது.
தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல் இப்படி ஒரு காம்பினேஷன் உங்களால் சொல்ல முடியுமா அண்ணாச்சி?
ஆசை தோசை அப்பளம் வடை எப்படி?
விஷத்தை பற்றி ஒரு டெஃபினிஷன் சொல்லுங்க. யார் யார் விஷம் எப்படிப்பட்டது?
பாம்புக்கு பல்லுல விஷம், தேளுக்கு கொடுக்கல விஷம், மனுஷனுக்கு கண்ணில் விஷம். போதுமாடி?
குருவி.
குருவி சேர்த்த மாதிரி சேர்த்து வீடு கட்டினேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
மயில்.
ஒரு பெண்ணோட அழகை, அழகான பெண்ணை மயிலுக்கு ஒப்பிடுவாங்க.
குயில்.
குரல் இனிமைக்கு குயிலை சொல்லுவாங்க. பாட்டு, குயில் பாடுறத குயில் பாட்டுன்னு சொல்லுவாங்க.
அருவி.
தங்குதடை இல்லாமல் பிழையின்றி பேசுகிறவங்கள பார்த்து அருவி போல கொட்டுதாரு பேச்ச அப்படிம்பாங்க.
பாதை.
நல்ல பயணத்திற்கு அடிப்படையே நல்ல பாதை தானேப்பா.
போதை.
போதை மரணத்தை விளைவிக்கும்.
விசில் யாரெல்லாம் அடிப்பாங்க?
விடலை பயல்களும் பஸ்ஸு கண்டக்டரும் அடிப்பாங்க.
பணம் பந்தியிலே,
குணம் குப்பையிலே.
பிரமாதம் அண்ணாச்சி, பிரமாதம். நான் இடத்த காலி பண்ணுறேன்.
சின்ன பையன், அவனுக்கு தக்கன என்னை எடைய போட்டான். பிஸ்கோத்து பாண்டி.